தமிழ் சினிமாவில் தற்போது தவிர்க்க முடியாத நடிகர்களில் ஒருவர் Sivakarthikeyan. இவர் தனுஷ் நடித்த திரைப்படத்தில் முதல் முறையாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பாண்டியராஜ் இயக்கிய மெரினா படத்தில் கதாநாயகனாக நடித்தார். பின்னர் எதிர்நீச்சல், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், வான்கராத்தே, ரஜினி முருகன், டாக்டர், மாவீரன் போன்ற பல ஹிட் படங்களில் நடித்து முன்னணி இடத்தை பிடித்திருக்கிறார். சமீபத்தில் ராஜகுமார் பெரியசாமி இயக்கத்தில் அமரன் படத்தில் நடித்திருந்தார். இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து AR Murugadoss இயக்கத்தில் SK23 என்ற படத்தில் நடித்து வருகிறார். மேலும் சிபி சக்கரவர்த்தி மற்றும் சுதா கொங்காரா இயக்கத்திலும் நடிக்க உள்ளார். இந்நிலையில் Sivakarthikeyan சமீபத்தில் அளித்துள்ள பேட்டி ஒன்றில், என் மனைவி மட்டும் இல்லை என்றால் நான் எப்போதே சினிமாவிலிருந்து வெளியேறியிருப்பேன் என்று கூறியிருக்கிறார். காரணம், சினிமாவில் யார் எங்கிருந்து நம்மை நோக்கி அம்பை விட்டு தாக்குவார்கள் என்று சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் பல ரூபத்தில் வந்து நம்மை தாக்கும். அது போன்ற ஒரு பிரச்சனையால் ஒரு முறை பெரிய அளவில் நான் மனம் உடைந்து விட்டேன். சினிமா விட்டு வெளியேற முடிவெடுத்தேன். அப்போது என் மனைவி ஆர்த்தி, வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வரும் போகும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் வந்த நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை ரசிகர்கள் மக்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து சமாளியுங்கள். சினிமாவை விட்டு ஒருபோதும் செல்லக்கூடாது என்று சொன்னார். அப்படி சொன்ன பிறகுதான் எந்த பிரச்சனை வந்தாலும் ஏற்று நின்று சமாளிப்போம் என்ற முடிவுக்கு வந்தேன். அப்படி என் மனைவி சொல்லவில்லை என்றால் சினிமாவை விட்டு எப்போதோ நான் வெளியேறியிருப்பேன் என்று கூறியிருக்கிறார்.